Hi guys, welcome to Muppadai Training Academy. So இறுதி 2 நாட்கள் தான் உள்ளது. என்ன வேலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNUSRB SI தேர்வுக்கானது. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு லெவலில் நடக்கக்கூடிய உதவி ஆய்வாளர்களுக்கான தேர்வு வந்து விரைவில் வரவிருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் சொல்லிட்டாங்க. ஸோ டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. Maybe the last week of August இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவிலே இருக்கு. 26, 27ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 2 தேதிகளை தான் இப்போதைக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா வேறு சில கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுமே நடக்காத ஒரு காரணத்தினால. ஸோ அந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் 2 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. ஸோ இது லாஸ்ட் டே ரிமைண்டர் உங்களுக்கு. ஸோ இந்த 2 நாட்களை பயன்படுத்திக்கோங்க. சர்வர்லாம் பிஸி ஆகாது. போய் பொறுமையாக அப்ளை பண்ணுங்க. ஸோ நல்லபடியாக அப்ளை பண்ணி முடிங்க. அப்ளை பண்ண தவறியவர்களும் அல்லது அப்ளை பண்ண மறந்தவர்களும் இந்த 2 நாட்களை பயன்படுத்திட்டு மறக்காம அப்ளை பண்ணிடுங்க கைஸ். ஏன்னா இது வந்து உங்களுடைய வாழ்க்கை. ஸோ அடுத்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து திருப்பி அடுத்த வருடம் வருதோ அல்ல அதற்கு அடுத்த வருடம் வருதோ நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேராக இருங்க. இந்த வேகன்சியை தவற விட்டுறாதீங்க. உங்களுக்கான ஒரு இடம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை மறக்காம அப்ளை பண்ணி அதற்கான முன்னெடுப்பா ஒரு விதையை விதைங்க. அப்போதான் அது மரமாக வளர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ மறந்துடாதீங்க. அதை ரிமைண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். ஸோ நம்ம வந்து எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் டேட்ஸ்லாம் எப்போ வருதுன்ற ஒரு கணிப்பு ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.